TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் TNTV இயற்கை உண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். பொதுவாக ராமலிங்க வள்ளல் பெருமானாரை பற்றி பேசும்போதும் சன்மார்க்கத்தை பற்றி பேசும்போதும் இவ்வளவு ஆழமான மிக முக்கியமான உலகத்திற்கே வழிகாட்டக்கூடிய சன்மார்க்கம் சொல்றீங்க, அது ஏன் இன்னும் வளரல அப்படின்னு ஒரு கேள்வி. அடுத்ததாக ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய நிலையை யாராவது அவருக்கு பின்னால் அடைய முடிந்ததா அப்படிங்கிற கேள்வி. பொதுவாகவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான நெறிகளையும் அதே போல மெய்யியல் நெறிமுறைகளையும் பள்ளிகளையுமே எப்படி பார்க்குறாங்கன்னா, அது ஏதோ ஒரு அமைப்பு போல, அரசியல் கட்சி போல. நீங்கள் சாதாரண தொண்டனாக இருக்கிறீங்க, நீங்கள் தலைவனை போல ஆக முடிஞ்சுதா, பொதுச் செயலாளர் போல ஆக முடிஞ்சுதா, அப்புறம் ஏன் அந்த இயக்கத்தில் இருக்கீங்க, அப்புறம் ஏன் அந்த கட்சியில் இருக்கிறீங்க போல, அப்படித்தான் சன்மார்க்கத்தை பற்றி பலரும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அது ஏன் வளர்ச்சி அடையலை அப்படின்னா, இவங்க வளர்ச்சி என்பது எப்படி சொல்கிறாங்கன்னா, ஏன் ஜக்கி வாசுதேவ் போல ஏன் பிரபலம் அடையலை அப்படிங்கிறதான் வளர்ச்சின்றாங்க. பிரபலம் அப்படின்னா உலகத்துக்கு ஊர் உலகத்திற்கு விளம்பரம் ஆயிடுச்சுன்னா அது வளர்ச்சி அப்படின்றாங்க. அப்புறம் எல்லா மக்களுக்கும் அது சென்று சேர்ந்து விட்டால் அதை பற்றி பேசினால் வளர்ச்சி என்கிறார்கள். எல்லோருக்கும் சென்று சேர்வது, எல்லோரும் அது பேசுபொருளாக ஒன்றை பார்ப்பதினால் மட்டும் அது வளர்ந்து விட்டதாக அதுவும் மெய்யியல்ல சொல்ல முடியாது. இது முழுக்க முழுக்க நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனங்கள், கம்பெனிகள் போல பிராண்டிங் என்று சொல்வார்கள். ஒரு எடுத்துக்காட்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சரவண பவன் அப்படின்னு இருக்குது, அந்த பெயருக்கு தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதில் விலை. இப்போ நீங்கள் வெளியே சாப்பிடக்கூடிய ஒரு மசால் தோசை ஒரு 30 ரூபாய் அப்படின்னா, இதே சரவண பவன் போன்ற பெரிய உணவகங்களில் போய் சாப்பிட்டா 100 ரூபாய். 70 ரூபாய் என்ன வித்தியாசம்? அதே மாவு, அதே இதுதான், கொஞ்சம் வேணால் ஒரு 5 ரூபாய் 10 ரூபாய் வேணால் வேறுபாடு இருக்கலாம் இந்த எண்ணெயிலையும் அந்த அரிசியிலையும். ஆனால் எப்படி வந்து அவங்க 100 ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னா, இப்போ 30 ரூபாய் உள்ள பொருளை 100 ரூபாய்க்கு விற்கிறார்கள். அந்த 70 ரூபாய் பொருள் இருக்குல்ல, இந்த 70 ரூபாய் பணம் இருக்கு இல்லைங்களா, அந்த பணம் எதற்கு அப்படிங்கிற கேள்வி வருது இல்லைங்களா? அதுதான் அந்த பிராண்டிங் என்று சொல்லக்கூடிய சரவண பவன் என்கிற பெயருக்கு. இன்னைக்கு துணிக்கடைகள் வந்து ஏராளமான துணிக்கடைகள் விளம்பரம் கொடுக்குறாங்க. நம்ம என்ன செய்கிறோம், குறிப்பாக வந்து இந்த குறிப்பிட்ட துணிக்கடையில் விளம்பரம் சொல்லக்கூடிய துணிக்கடையில் தான் நம்ம போகிறோம். நம்ம அதே போல் மளிகை கடைக்கு போகிறோம். நம்ம என்ன வந்து ஒரு இந்த குளியல் சோப்பு அல்லது துவைக்கிற சோப்பு வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், எடுத்துக்காட்டாக போன உடனே அவங்க கடைக்காரர் சோப்பு கொடுங்க, குளிக்கிற சோப்பு கொடுங்கன்னு தான் பொதுவாக நம்ம கேட்போம். அப்போ கடைக்காரர் என்ன சோப்புக்கு வேணும்னு திருப்பி கேட்டார்னா, நம்ம எல்லோர் மனதிலும் நம்மை அறியாமல் காலையிலிருந்து மாலை வரை தொலைக்காட்சிகளிலும் அதே போல் வந்து வானொலிகளிலும் வந்து தொடர்ந்து திரும்ப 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 ஒரு சோப்பை பற்றியே சொல்லிக் கொண்டிருப்பாங்க. ஒரு நிறுவனம் விளம்பரப்படுத்தி கொண்டே இருக்கும். அது நம்மை அறியாமல் நம்முடைய கான்சியஸில் வந்து பதிவாக இருக்கும். உடனே நம்ம சொல்லுவோம் அந்த பிராண்ட் இந்த பிராண்டுன்னு சொல்லிடுவோம். ஸோ இதுதான் இந்த விளம்பரங்கள் செய்யக்கூடிய மாபெரும் ஒரு வித்தை. இன்று ஆன்மீகத்தில் நான் வந்து பெரிய குரு, நாங்கள் வந்து ஆன்மீக மையம் நடத்துகிறோம், அதே போல் ஆன்மீக புரட்சி செய்கிறோம், எல்லோரையும் ஆன்மீக வயப்படுத்துகிறோம் அப்படின்லாம் இப்போ கிளம்பி இருக்கக்கூடிய இந்த பொய் குருமார்கள் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க செய்யக்கூடியது வந்து முதல்ல என்ன செய்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து தங்களை பற்றி விளம்பரம் செய்கிறார்கள். அதை வந்து தாங்கள் என்னவெல்லாம் செயல் செய்கிறோம் என்பதை ஒரு ஆவண போல படம் போல டாக்குமெண்ட்ரி போல எப்படி வந்து ஒரு சோப்பு வந்து என்னென்னவெல்லாம் வந்து பயன்படுது. அதே போல் இந்த தன்னார்வ நிறுவனங்கள் இருப்பாங்க தெரியுங்களா, நாங்கள் இந்த சேவைகள் எல்லாம் செய்கிறோம் அப்படின்னு ஒரு ஆவணப்படம் எடுப்பாங்க, விளம்பர படம் எடுப்பாங்க. அதுபோல் தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா இந்த பொய் குருமார்கள் எல்லாம் முதல்ல தங்களை பற்றி வந்து விளம்பரப்படம் எடுத்துக்கிறாங்க. தாங்கள் பல பேர்த்துக்கு வந்து ஆன்மீக மெய்யொளி ஏற்றியதாகவும் அவர்களெல்லாம் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி பெற்று விட்டதை போலவும், உண்மையை சொல்ல போனால் அவன் பெரிய 5 லட்ச ரூபா சம்பளத்தில் இருந்திருப்பான். இந்த பொய் குரு கிட்ட போனதுக்கு பிறகு அவன் 5000 ரூபாய்க்கு கூட சம்பளத்துக்கு வழி இல்லாமல் போயிருப்பான். ஆனால் அதை வளர்ச்சி அப்படின்னு இவங்க பொய்யா சொல்லுவாங்க. அவன் வந்து அதை விட்டு போட்டு வந்து வந்து பார்த்தீங்கன்னா சம்பளமே இல்லாமல் அவனுடைய ஆசிரமத்தில் போய் வேலை செஞ்சு கொத்தடிமையாக இருப்பான். அதைத்தான் பெரிய வளர்ச்சி, ஆன்மீக வளர்ச்சி என்பதை போல இவர்கள் பொய் பேசுவாங்க. அப்புறம் இந்த மருத்துவ உதவி செய்கிறோம், இவர்களுக்கு அந்த உதவி செய்கிறோம் இப்படின்னு ஒரு ஆவணப்படம், விளம்பரப்படம் தயாரிப்பது. இது எல்லா இடங்களிலும் போடுறது. பாருடா, ஐயோ குரு என்னம்மா செய்கிறாங்க பாரு அப்படின்னு அதை ஒரு 10 பேரை சொல்ல வைப்பது. இப்போ சில குருமார்கள், பொய் குருமார்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, விமான நிலையத்திற்கு வரும்போது அவருடைய சீடர்களை வரவேற்பதை போலெல்லாம் இருக்கு இல்லைங்களா, சிலர் காலில் விழுந்து வந்து வணங்குவதை போலெல்லாம் இருக்கு இல்லைங்களா. இதனோட உண்மை என்னன்னா, அவர்கள் அனைவருமே பெய்டு டிவோட்டிஸ். ஆங்கிலத்தில் சொல்ல போனால் பெய்டு டிவோட்டிஸ், தமிழில் சொல்ல போனால் பணம் கொடுத்து அவர்கள் பக்தர்களாக நடிக்க வைக்கப்பட்டவர்கள். இதுக்கு இருக்காங்க welcome girls, welcome boys எல்லாம் சொல்லுவாங்க. இப்போ சில நிகழ்ச்சிகளில் வந்து பார்த்தீங்கன்னா வரவேற்புக்கு வந்து நிறைய யூனிஃபார்ம் போட்டுட்டு ஒரு காலேஜ் கல்லூரி மாணவ மாணவிகளே இதுக்கு வந்து பார்ட் டைம் வர்றாங்க. அது வணிக வளாகங்களுக்கு, வணிக நிறுவனங்களுக்கு நம்ம வந்து கூப்பிட்டோம்னா அவங்க வந்து 10-15 கல்லூரி பெண்களும் 10-15 கல்லூரி இளைஞர்களும் வருவாங்க. நல்லா வந்து ஒரு நவீன உடைகள்லாம் உடுத்திக்கிட்டு வந்து வரவங்களாம் வரவேற்பாங்க. ஸோ இது welcome boys, அவங்களுக்கு பேர், welcome கேர்ள்ஸ்ன்னு பேர். இப்போ நீங்கள் இதில் வந்து இதுக்கெல்லாம் பணம் கொடுத்து வந்து சேவை செய்யறதுக்கு இருக்காங்க. இவர்களைத்தான் இந்த பொய் குருமார்கள் என்ன பண்ணுறாங்கன்னா தங்கள் சீடர்களைப் போல காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். தங்கள் காலில் விழுவதைப் போல ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க. அப்புறம் இந்த ஆவணப்படங்கள், சினிமா படங்கள் போன்றதெல்லாம் செய்கிறாங்க. இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் என்று ஆங்கிலத்தில் சொல்றது, தங்களை பற்றி விளம்பரப்படுத்துவது. அடுத்ததாக பிராண்டிங். இந்த பொய்குருமார்களுக்கு ஒரு நிறுவனம் இருக்குது, அந்த நிறுவனத்துக்கு ஒரு பெயர் வச்சுக்குவாங்க. அந்த நிறுவனத்தை தான் அதுதான் அவருடைய பிராண்டிங். இப்போ எடுத்துக்காட்டால் பாட்டா செருப்பு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டோமினோஸ் பீட்சா, அந்த போல் ஏதாவது பேர் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இது போல் அவர்கள் வந்து அந்த நிறுவனத்துக்கு ஒரு பெயர் வைத்துக்கொண்டு அது பிராண்டிங் பண்ணுவாங்க. ஸோ அந்த பிராண்டிங் எப்படி வந்து சரவணபவன் சொன்னாலே நம்ம 70 ரூபா கூடுதலாக இருந்தாலும் அதை நம்ம பணம் கொடுத்து சாப்பிட்டு வருவோம் இல்லைங்களா. அதுபோல் இந்த பொய் குரு வந்து இவர் இந்த பிராண்டு, இவர் வந்து இந்த சாமியார் பயங்கரமாக பண்ணுறாரா, எங்கள் பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் வந்து சாதாரணமாக இருந்தார், இன்னைக்கு பெரிய கோடீஸ்வரர் ஆகிட்டார் அப்படின்னு யாராவது ஒரு 4 பேர் வந்து கிளப்பி விட்டாங்கன்னா உடனே ஆக நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, நான் அங்கே போனதுனால நான் தொழில் முன்னேற்றம் ஆயிடுச்சு, நாங்கள் போனதுனால குடும்ப கல்யாணம் ஆயிடுச்சு, நாங்கள் போனதுனால குழந்தை பிறந்துச்சு, நாங்கள் போனதுனால கோடீஸ்வரன் ஆயிட்டேன்னு இந்த பொருளியல் உலகியல் வாழ்வியல் வெற்றிகளை பற்றி மட்டும்தான் இந்த பொய்குருமார்கள் வந்து வாக்கு கொடுப்பாங்க. அதைத்தான் நீங்கள் அடைந்து விட்டதாக ஒரு கற்பனையாக சொல்லுவாங்க. அது வந்து சில வந்து ஒரு சாதாரணமான நுட்பமாக இருக்கும். ஒருவர் வந்து பார்த்திங்கன்னா சில வேலைகளில் வந்து ஒரு சின்ன சின்ன முடிவுகள் கூட எடுக்க முடியாதவங்க தான் அடுத்தவங்க யாராவது சொன்னால் அதை கேட்டு அப்படியே பின்பற்றக்கூடிய ஒரு கொத்தடிமை மனோநிலை எல்லோருக்குமே இருக்குது. நான் உட்பட இதை வந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சிலர் உட்பட எல்லாருக்குமே இருக்கும்.
இதைத்தான் அவர்கள் வந்து ஒரு நல்ல உத்தியாக பயன்படுத்திக்கிறாங்க, சரியாக அவர்கள் வந்து பிடித்துக் கொள்கிறார்கள். ஆக நம்ம சொன்னதெல்லாம் கேட்பான்டா இவன் அப்படின்னு வந்த உடனே, அல்லது நம்ம சொன்னதெல்லாம் கேட்பாங்க இந்த பெண்மணி அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவன் வச்சு வந்து விளையாட ஆரம்பிச்சிருவான். ஸோ இந்த சின்ன சின்ன திருத்தங்கள்லாம் நமக்கு செஞ்சு கொடுத்தோன்னா நமக்கு பெரிய வெற்றி கிடைச்சது போல தோன்றும். அது உலகில் வெற்றி தானே தவிர, ஆனால் இந்த குரு என்பவர் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்மை இந்த பிறப்பு இறப்பு என்கிற தலையிலிருந்து இந்த சுழற்சியிலிருந்து நம்மை விடுவிக்க செய்பவர் தான் வந்து உண்மையான குரு. அதிலும் வந்து எல்லா பெரிய குருமார்களும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள் வந்து பெரிய குருமார்கள் எல்லாம் பிறப்பிறப்பிலிருந்து விடுபட செய்யணும்ப்பா, அதான்ப்பா விடுதலை. ஸோ அந்த ஃப்ரீடம், அந்த விடுதலை நோக்கிய பயணம், ஆன்ம விடுதலை அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் இந்த ஆன்ம விடுதலைன்னா என்ன? இந்த பிறப்பு இறப்பிலிருந்து வெளியேறுவது என்றால் என்ன? அப்போ பிறக்காமலே இருக்கிறதா அல்லது இறக்காமலே இருக்கிறதா என்ன அப்படின்லாம் இருக்கு இல்லைங்களா? இது வந்து இந்த சமீப ஆண்டு காலமாக எல்லா குருமார்களும் வெளிப்படையாக விளக்கிடல. பொய் குருமார்கள்லாம் நீங்கள் வந்து இந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டு, அப்புறம் வந்து பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் என்று சொல்லக்கூடிய ஆளுமை பயிற்சிகள், அவங்க இந்த பொய் குருமார்கள் எல்லாமே செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆளுமை திறன்கள், சின்ன சின்ன உடற்பயிற்சிகள், சின்ன சின்ன வந்து மூச்சு பயிற்சிகள் செஞ்சுட்டு அவர்களுக்கு பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் என்கிற ஆளுமை பயிற்சிகள், அப்புறம் டயட்டு, உணவு என்ன கொண்டு வந்துக்கணுங்கிற டயட்டீஷியன் வேலை, ஒரு டயட்டீஷியன், அப்புறம் வந்து நீங்கள் வந்து ஒரு ஸ்டைலிஸ்ட்டு, நீங்கள் இப்படி தான் உடையை உடுத்திக்கிறோம் அப்படிங்கிற சொல்கிறது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன எக்ஸசைஸ் சொல்லி, ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் சொல்லி அவர்களுக்கு வந்து ஒரு பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் மோட்டிவேஷனல், இதுதான் வந்து இந்த பொய் குருமார்கள் செய்து கொண்டிருக்கிறதே தவிர இவர்கள் செய்வது ஆன்மீகம் அல்ல, இவர்கள் கற்றுக் கொடுப்பது ஆன்மீகம் அல்ல. முதல்ல நம்ம இதைத்தான் புரிஞ்சுக்கணும். இந்த அடிப்படை கல்வி வந்து பள்ளிக்கூடத்தில் கற்றுக் கொடுக்க வேண்டியது. இவர்கள் இந்த பொய்குருமார்கள் வந்து 1000 ரூபாய், 10,000 ரூபாய், 20,000 ரூபாய் பணம் வாங்கி கொண்டு பயிற்சி வகுப்பில் சொல்வதெல்லாம் நம்முடைய கல்வி முறையிலேயே கொண்டு வரப்பட வேண்டியது. அதுதான் செஞ்சிருக்கணும். ஆனால் கெடுவாய்ப்பாக நமக்கு அப்படி கல்வி முறை இல்லாதனால இவர்கள் இதை பயன்படுத்திக்கிறாங்க. கூட வந்து தங்களை குரு போலவும் தங்களை மகா குரு போலவும் எல்லாம் சொல்லிக்கிட்டு சத்குரு என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு இவர்கள் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். சத்குரு என்ற சொல் இது போன்ற ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் நடத்தக்கூடியவங்களுக்கு, பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் நடத்தக்கூடியவங்களுக்கு, இந்த ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் சொல்லிக் கொடுப்பவர்களுக்கு பொருந்தவே பொருந்தாது. சத்குரு என்ற சொல் வந்து திருமூலர்லாம் அது கொடுக்குற விளக்கத்தை பார்த்தா நமக்கு உடல் நடுங்கும். அப்படிப்பட்ட ஒரு பெரும் பொருள் கொண்ட ஒரு பெயர் அது, ஒரு பொருள் அது, ஒரு பெயர் அது. அதே போல் மகாகுரு என்பதெல்லாம் விளையாட்டு அல்ல, அது மிகப்பெரிய ஒரு தகுதி படைத்த ஒன்று, அதெல்லாம் இல்லை. ஆக இதெல்லாம் நீங்கள் வந்து இப்படி வந்து இவர்கள் வெளிப்படையான இந்த ஒரு பயிற்சிகளைத்தான் ஆன்மீகம் என்ற பெயரில் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள், மெய்யியல் என்கிற பெயரில் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள், இறையியல் என்ற பெயரில் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். இன்று வந்து பார்த்தீங்கன்னா ருத்ராட்ச கோட்டையை போட்டுட்டு வந்து லட்சக்கணக்கில் வந்து ரொம்ப காமெடியாக மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி பேசிட்டாருன்னா அவர் மிகப்பெரிய ஞானி, மிகப்பெரிய குருன்னு நினச்சிக்கிறாங்க. அவர் பேச்சாளர் மட்டும்தான், அவர் மெய்குரு அல்ல. ஒருவன் பேசுகிறான் என்றால் அவன் பேச்சாளனாக தான் பார்க்கணும், அவன் மெய்குருவாக நம்ம பார்க்கக்கூடாது. உண்மையான மெய்குரு பேசவே மாட்டாங்க, அதுதான் உண்மை. உண்மையிலேயே சித்தர்கள் வந்து யார் ஒருவருக்காவது காட்சி கொடுத்தோ அவரிடம் பேசியிருந்தால் அவருக்கு கண்டவர் வெண்டிலர் வெண்டவர் கண்டிலர் என்பதை போல நீங்கள் அதை வந்து அந்த இறைத்தன்மையை பார்த்து விட்டாலோ உணர்ந்து விட்டாலோ எதுவுமே பேச தோணாது. அப்படியே வந்து நம்ம இன்பத்தில் உறைந்து போய் ஒருவர் நின்று விடுவோமே தவிர அதுக்கப்புறம் பேச்சு மூச்சே வராது. அப்படிப்பட்ட ஒரு சொற்களால் வர்ணிக்க முடியாத மிகப்பெரிய ஆற்றல் அது. அந்த ஆற்றலை நம்ம ஒரு முறை பார்த்துட்டாலோ அந்த ஆற்றல் நமக்கு வந்து அவங்க பேசிட்டாலோ என்ன நடக்கும்? இப்படி வந்து தான் தோன்றித்தனமாக திமிர்த்தனமாக ஆணவ போக்கு கொண்டு வந்து மேடையில் பேச முடியுமா? அந்த சித்தர் நம்மகிட்ட பேசிட்டாங்கன்னா, சித்தர் நமக்கு காட்சி கொடுத்துட்டாங்கன்னா. எனவே அதெல்லாம் வந்து சுத்த பொய், புரட்டு. அவர் பேசினார், இவர் அப்படி பேசுறவங்க வெளியில பேசவே மாட்டாங்க. அப்படி பேசி அவர்கள் சிலவற்றை இப்படி பேசி இப்படி எழுது என்று உத்தரவிட்டால் அதில் ஒரு தன்மை இருக்கும், ஒரு பக்குவம் இருக்கும். அவர்கள் தங்களை முன்னிலைப்படுத்திக்க மாட்டாங்க. திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருக்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அப்படி ஒரு பணியை கொடுத்திருந்தாங்க. எந்த இடத்திலும் பெருமானார் தம்மை முன்னிலைப்படுத்திக் கொள்ளவில்லை, தம்முடைய புகைப்படத்தை கூட அனுமதிக்கவில்லை, தம்முடைய படத்தை வரைந்து கூட நீங்கள் தர்மசாலைகளோ அல்லது ஞான சபையிலோ சித்தி வளாகத்தில் வைத்திரு என்று சொல்லவில்லை. தம்மை ஒரு சிலையாக வடித்த ஒரு குயவர் வந்து மண் சிலை கொண்டு வரார், அதை கூட கீழே போட்டு பொன்னாகி கொண்டிருக்கும் இந்த உடலை மண்ணாக்குகிறாயா, அப்படிலாம் சிலையெல்லாம் கூடாது என்று சொன்னவர். எல்லா இடத்திலும் நாய் ஈயினும் கடையேங்கிறாங்க. அப்போ நினைச்சுப்பாங்க பெருமானார் வந்து அப்போ திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை பார்த்து கேட்டு நுகர்ந்து அவர் வந்து உணர்ந்த காரணத்தினால் தம்மை எப்படி எப்படி பணிவாக அவர் வந்து தம்மை தாழ்த்தி கொள்கிறார் அப்படின்னு பார்க்கணும் நம்ம. இதுதான் வந்து உண்மையாக இறைவரை கண்டவர்கள் இப்படி வந்து எதையுமே சொல்ல மாட்டாங்க. நான் உரைக்கும் வார்த்தைகள் எல்லாம் நாயகன் உரைத்த வார்த்தைகள்னு சொல்றாங்க. நான் என்று திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் சில இடங்களை சொல்றாங்கன்னா பல பேர் வந்து நினைச்சிருப்பாங்க. சில சன்மார்க்க நல்ல மூத்த சன்மார்க்க பழுத்த சன்மார்க்கிகள் நமக்கு அதுக்கு அழகா விளக்கம் கொடுக்குறாங்க. குறிப்பாக நம்ம திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்களிடம் பேசி சத்விசாரம் நீங்கள் செய்தால் அவர் அழகாக சொல்லிக் கொடுப்பார். பெருமானார் நான் என்ற அந்த சொல்லை சொல்லுவது வந்து நீங்கள் அவர் வந்து எந்த நான்ல இருந்து பேசுகிறாருன்னு நம்ம கவனிக்கணும். அவர் வந்து உண்மையான நான் என்கிற அந்த இறைவன் என்கிற அந்த நான்ல இருந்து அவர் சொல்றார். அவர் நம்மை போல சராசரி மனிதனை போல நான் எனக்கு தெரியுமா, நான் தெரியுமா, அந்த சொல்லில் அவர் பேசல, அந்த பொருளில் பேசலன்றார். ஆக எந்த ஒரு கான்டெக்ஸ்ட்ல எங்கிருந்து பேசுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் சன்மார்க்க சங்கத்தவர்கள் இன்னும் வந்து ஆழமாக அவற்றை கற்றுணர்ந்தவர்கள்லாம் வச்சிருக்காங்க. அப்போ திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரே தம்மை எந்த இடத்திலும் வந்து முன்னிலைப்படுத்திக் கொள்ளவில்லை. ஆக இதுதான் மெய்குருவின் முதல் அடையாளம். அடுத்ததாக எம்மை வணங்காதீர்கள், அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வணங்குங்கள். எம்மை கடவுள் என்று என் பின்னால் சுத்தாதீர்கள், அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வணங்குங்கள். அதனாலதான் என்ன சொல்றாரு, இவங்களுக்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வணங்குங்கள் சொன்னால் இவங்களுக்கு வந்து திரும்ப திரும்ப தம்மை நோக்கியே வருகிறார்கள் என்று அவர் வந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அந்த ஒளி விளக்கை இதை நீங்கள் ஆராதியுங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்போ இதிலிருந்து என்ன தெரியுது? உண்மையான மெய்குரு தங்களை எங்குமே முன்னிலைப்படுத்திக் கொள்ள மாட்டார்கள், தங்களை முதன்மைப்படுத்திக் கொள்ள மாட்டார்கள். அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கும் ஆண்டவரை நேரடியாக நம்முடன் இணைக்கும் அந்த பணியை தான் செய்வாங்க.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.